Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று இரவுக்குள் அதிரடி முன்னேற்றம் ஏற்பட போகிறது. அதிரடி மாற்றம் ஒன்று உனக்கு கிடைக்கப் போகிறது. என் செல்வமே, சிறகுகள் நனைந்தால் பறக்க முடியாது. ஆனால் எந்த ஒரு பறவையும் வானத்திடம் மழையே பெய்யாதே என்று கெஞ்சுவதில்லையே. என்ன சொல்ல வருகிறேன் என்று கேட்கிறாயா? வாழ்க்கையில் போராடு, உன்னால் முடிந்த அளவு போராடு. நேரம் வரும்போது உனக்கானது எங்கும் செல்லாமல் வந்துவிடுமே. வாழ்க்கையில் பிரச்சனைகள் வரத்தான் செய்யும், வந்து போகத்தான் செய்யும், வரும் போகும். அமைதியாக இருக்கணும். அமைதியாக இருந்து எதிர்கொள்ளணும். அப்பத்தான் தானாகவே அவைகள் அடங்கிவிடும். என் மேல் சந்திக்க சந்தேகம் இல்லாமல் என் மீது நம்பிக்கை வைக்கணும். என் சாயி நினைத்தால் எப்படிப்பட்ட சூழலையும் மாற்றி விடுவார் என்று நம்பணும். உன் மனதில் எண்ணம் இருக்கணும், இந்த எண்ணம். ஏன்னா இன்பம் யாருக்கும் எங்கும் நிரந்தரம் இல்லை. வாழ்க்கையில் மாறி மாறி அனைத்தும் வரத்தான் செய்யும். மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளணும், மகிழ்ச்சியோடு கடக்க பழகணும். எது கிடைக்கிறதோ அதை ஏற்றுக்கொள்ளணும். உனது கர்ம பலன்கள் காரணமாகத்தான் இப்படி நடந்து கொண்டிருக்கிறது. சூழ்நிலைகளை மாற்று, இல்லைன்னா சூழ்நிலைக்கேற்ப நீ மாறிக்கோ. உன் தகுதியை நீயே தீர்மானித்து வாழ்க்கையில் வெற்றி பெற்றுக்கொள். அவ்வளவுதான் நான் சொல்வேன். நான் சொல்வதை கேட்டுவிடு. நான் சொல்வதை கேட்டால் அனைத்தும் நல்லது நடக்கும். நேசித்தது எதுவும் கிடைக்கவில்லை, நம்பிய எவரும் உண்மையாக இருந்ததில்லை என்று புலம்புகிறாய். புலம்பாதே. எல்லா காலகட்டத்திலும் ஒரே மாதிரி இருக்காது, நடக்கும். உன்னை மட்டும்தான் நீ பார்க்கிறாய். நீ படும் துயரமும் சிரமமும் தான் உனக்கு பெரிசாக இருக்கு. இந்த உலகில் சிரமப்படாமல் எதுவுமே சாத்தியமாகாதே. முதலில் எதையும் சிரமம் இல்லை என்று நீ நம்பணும், ஏற்கணும். சிரமம் என்று சொல்வதற்கு காரணம் உன் மனசுதான். சிரமம் என்பதை கடந்தால்தான் லட்சியத்தை அடைய முடியும். மிகப்பெரிய படைப்புகளை உருவாக்க நல்ல உணர்வுகளும் அதிகமாக மகிழ்ச்சியும் நல்ல மனநிலை மட்டும் இருந்தால் போதும் உனக்கு. நான் சொல்வதை கேள்.
வாழ்க்கையில் நீ எவ்வளவு கற்று தேர்ச்சி பெற்றிருக்கிறாய் என்று கவனிச்சுக்கோ. உன் அனுபவம் உனக்கு பதில் சொல்லும். பிரச்சனையை புலம்பினால் தீருமா? தீராது. தீர்வுக்கு உண்டானவற்றை யோசித்து செய். நீ உன் மனதில் வைத்து கதறுகின்ற விஷயம் எனக்கு தெரியாது என்று எப்படி நீ நினைக்க முடியும்? தவறு, முற்றிலும் தவறு. உனக்கு எந்த நேரத்தில் சுமூகமான தீர்வு கொடுக்க வேண்டும் என்று உன் சாய்க்கு தெரியும். உன்னுடைய செயலால் கிடைப்பது மட்டும்தான் வெற்றி. உன்னுடைய பார்வை நல்லதாக தெரிந்தால் உன்னை சுற்றி உள்ளது அனைத்தும் அழகாக தெரியும். உன்னுடைய வார்த்தைகள் நல்லதாக இருந்தால் உனக்கே நீ அழகாக தெரிவாய். ஆக நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால், எண்ணமும் வார்த்தைகளும் நன்றாக இருந்தால் உன்னுடைய கோரிக்கை அத்தனையும் நிறைவேறும். அதை நான் நடத்தி காட்டுவேன். உன் எண்ணம் நல்ல எண்ணம் என்று எனக்கு தெரியும். ஆனாலும் ஏன் சாயி அப்படி சொல்லிவிட்டார்கள் என்று நினைக்காதே. பொதுவாகச் சொன்னேன். தீய எண்ணங்கள் கொண்டவர்களும் இருப்பார்கள். இதை கேட்டால் நிச்சயமாக மனம் மாறுவார்கள். சாயின் பிள்ளைகள் எப்படி இருப்பார்கள் என்று எனக்கு தெரியும். மாறுங்கள், அனைவரும் மாறுங்கள், நல்ல விதமாக மாறுங்கள், நல்ல விதமாக வாழ்க்கையை வாழுங்கள். நல்ல நேரம் வந்துவிட்டது. புலம்பலை விட்டு விடணும். நல்ல நேரம் வந்துவிட்டால் புலம்பலை விட்டு விடணும். அழக்கூடாது எந்த சூழ்நிலையிலும். அழுதால் கோழை என்பார்கள். துணிந்து நிற்கணும். வெற்றி தானே உனக்கு, வெற்றி தானே உனக்கு. நீ மென்மேலும் முன்னேறணும். சிறப்பாக வாழப்போகும் எங்கள் பிள்ளையை பார்த்து நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம் என்று நீ எண்ணணும். நல்லது நினைக்கும் என் பிள்ளைகளுக்கு நிச்சயம் நல்லது நடக்கும். அதனால் தான் இன்று இரவுக்குள் அதிரடி மாற்றம் ஏற்பட போகிறது என்று சொன்னேன். மாற்றம் என்று எடுத்துக்கொள்ளலாம், திருப்பம் என்று எடுத்துக்கொள்ளலாம், நல்லது நடக்கும் என்று எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு தேவை இருக்கிறது. அந்த தேவையை சரியாக எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் அவர்களுக்கு உண்டானது நிச்சயமாக கிடைக்கும். இன்று வியாழக்கிழமை, உன் சாய்க்கான நாள். நிச்சயமாக நல்லது நடக்கும். சோதனைக்கு உட்பட்டாய் எனக்கு தெரியும். நீ நல்லவன் தான் எனக்கு தெரியும். அதனால் தான் சோதனைக்குட்பட்டாய் என்று நினைக்காதே. அனைவருக்கும் சோதனைகள் இருக்கிறது. ஆனால் நீ விழமாட்டாய், அதுதான் உண்மை. நல்லவன் விழமாட்டான், உறுதியாக நிற்பான். ஆனால் கெட்டவனோ, கெட்டதை நினைப்பனோ, துரோகம் செய்பவனோ, பழிபாவத்தை இயங்குபவனோ விழுந்து விடுவான். விழுந்தால் எழ முடியாது.
தப்பை செய்து கொண்டே மேலே சென்று கொண்டிருப்பான். சரியான நேரம் பார்த்து பெருத்த அடியை கொடுப்பேன். தொப்பென்று விழுந்தால் அவ்வளவுதான், அவ்வளவுதான். இது தெரியாமல் நாம் தப்பை நல்ல விதமாக சென்று கொண்டிருக்கிறதே சென்று கொண்டிருக்கிறதே சென்று கொண்டிருக்கிறதே, நமக்கு நல்ல காலம், நமக்கு நல்ல காலம், நமக்கு நல்ல காலம் என்று சென்று கொண்டிருப்பார்கள். ஆனால் தெரியும், படு பாதாளத்தில் விழுந்தால் என்னவாகும்? உச்சாணியில் இருந்து கொண்டு படு பாதாளத்தில் விழுந்தால் என்னவாகும்? யோசித்து பாருங்கள். என் பிள்ளை, நீ எந்த வழியில் செல்ல வேண்டுமோ அந்த வழியில் சென்று கொண்டே இரு. எதை எந்த நேரம் எப்படி செய்யணும், எப்படி உருவாக்கணும், எதை கொடுக்கணும், எதை கொடுக்கக்கூடாது என்று உன் சாயிக்கு தெரியும். கவலைப்படாதே. நீ உன் பாதையில் செல். குறுக்கே யார் வந்தாலும் தட்டிவிட்டு சென்று கொண்டே இரு. நல்லது நடக்கும், பயப்படக்கூடாது. எவ்வளவு நாள் ஆட்டம் ஆடிக்கொண்டிருப்பார்கள், ஆட்டம் அடங்கும். இது உனக்காகவே பேசப்பட்ட வார்த்தைகள், இது உனக்காகவே சொல்லப்பட்ட பதிவு. சோதனைகளை வென்று விட்டாய். நீ நினைத்தது போல் திடீர் திருப்பம் வரும். இந்த நொடி உனக்கான நொடி. நீ வேண்டாம் என்று ஒதுக்கியவர்கள் நீ வேண்டும் என விரும்புவார்கள். அதிர்ஷ்டம் அழைத்து கொண்டிருக்கிறது உன்னை. ஆனால் ஒன்று, வதும் வரும் அதிர்ஷ்டத்தை மட்டும் தவறவிட்டு விடாதே. அதிர்ஷ்டத்துக்கு மேல் அதிர்ஷ்டம்தான் என் பிள்ளைக்கு கிடைக்கப் போகிறது. பேரானந்தம் தானே உனக்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.